Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க? Sunday vlog. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். வந்துட்டு எதுக்காக வந்திருக்கோங்கிற வீடியோ நான் ஏற்கனவே ஃப்ரைடே டு சாட்டர்டே vlog போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இந்த அம்மன் கோவில் சித்ரா பௌர்ணமி தீமிதி திருவிழா நடக்கும். அப்போ வந்து இந்த அம்மன் கோவிலை நான் வந்து காமிக்கிறேன். இப்போ என் பசங்களும் என் அண்ணன் பையனும் தான் ரெண்டு பேரும் சைக்கிளில் போனானுங்க. கோவிலில் வந்து பொங்கல் படைக்க போகிறாங்கன்ட்டு நான் செல் எடுத்துகிட்டு போய் வீடியோ எடுக்கிறமான்னு எடுத்துகிட்டு போனான். ஆனால் பொங்கல் அதுக்கு முன்னாடி படைச்சிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் சின்ன பையன் பொங்கல் கையில் வச்சுருக்கான். அதனால தான் சொல்கிறேன். 7:30க்கே படைச்சி முடிச்சிட்டாங்களாம். பெரியாண்டவருக்கு ஃபஸ்ட்டு வெறும் பொங்கல் கொண்டக்கடலை வச்சு படைச்சி முடிச்சுட்டு அவருக்கு வந்து ஸ்க்ரீன் விட்டுருவாங்க. அவருக்கு வந்து கறியெலாம் கலக்க மாட்டாங்க, இந்த சாமிக்கு தான். அடுத்து வந்து கருப்பு சாமி வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கட்டி முடித்து கும்பாபிஷேகமும் நடந்துருச்சு. ஜனவரி 26 தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. 48 நாள் மண்டல பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கெடா பூஜை பண்ணுவாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இவர் வந்து தூண்டிகாரன். இவர் இந்த குதிரையில் வேட்டைக்கு போவார்னு சொல்லுவாங்க. இவருக்கு காவல் இந்த போலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தான் நாங்கள் வந்தோமே, நானும் எங்கள் அண்ணியும் வந்தோம். அவங்க தான் என் அண்ணனோட ஒய்ஃபு. அப்புறம் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தட்டில் வந்து பூ பழம் பொறி பொட்டுக்கள்லாம் வச்சு ஒரு சாமிக்காகவே கோவிலுக்காகவே ஒரு கத்தி வந்து பூஜை பண்ணாங்க, கொடுத்தாங்க கோவிலுக்காகவே. இனிமேட்டு எந்த பூஜை பண்ணாலும் அந்த இதில் தான் செய்யணும், அந்த கத்தியில் தான் செய்யணும்னு சொல்லிட்டு கோயிலுக்காகவே ஒரு கத்தியை வந்து பூஜை பண்ணிவிட்டு கோயிலுக்காகவே கொடுத்துட்டாங்க. அதுக்காக தான் நாங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு அந்த விபூதி குங்குமம்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த எங்கள் அம்மா வந்து அந்த பொங்கல் கொஞ்சம் வேணுமான்னு கேட்டு கொடுத்தாங்க. நாங்கள் அப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம், அதனால் வேண்டான்னு சொல்லிட்டோம். என்ன தான் இருந்தாலும் ஒரு ஜாலியாக கோவில் திருவிழா, கல்யாணம், ஃபங்க்ஷன் இந்த மாதிரி தானே எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். இந்த திருவிழா வைகாசி பௌர்ணமிக்கு இதே கோவிலில் திரும்பி திருவிழா வரும். அப்போ நான் உங்களை காமிக்கிறேன். இது வந்து மண்டல பூஜைக்கு அடுத்து நடந்ததால் இந்த கெடா விருந்து வச்சுருக்காங்க. அப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். திரும்பி வந்து கருப்பு சாமிக்கு மாலைலாம் வாங்கிட்டு வந்து கருப்பு சாமிக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய மாலை இருக்குது இல்லையா, இது கருப்பு சாமி கழுத்துல இருந்து அந்த படிக்கட்டு வரைக்கும் 15-16 அடிக்கிட்ட மாலை இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி யானை அழகாக கருப்பு சாமிக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு தூண்டிகாரனுக்கு வந்து பூஜை பண்ணாங்க. என்ன பூஜை அப்படின்னா அவருக்கு வந்து சாம்பிராணி வச்சுட்டு பூசணிக்காய் எலுமிச்சம்பழம்லாம் வந்துட்டு அவருக்கு வந்து பூஜை பண்ணிட்டு பூஜை பண்ணுவாங்க. இவருக்கு எந்த பூஜையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து கருப்பு சாமிக்கு பண்ணுவாங்களாம். அதனால் ஃபஸ்ட்டு இவருக்கு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 கெடா வந்தது. அதுக்குள்ளேயே இந்த கெடாக்கெல்லாம் எங்கள் ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இவர் வந்து பெரியவர், பெரிய கொம்பு வச்சுருக்காரு பாருங்க, அவர் வந்து பெரியவராம். ஒயிட்டாக இருக்கிறவர் வந்து வெள்ளையனா, இன்னொரு கெடா வந்து இந்த கெடா வந்துட்டு சின்னவனா அப்படின்னு சொல்லிட்டு சின்னவன் பெரியவன் பேர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாம் ஒரு காமெடியாக சிரிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய் எலுமிச்சம்பழம்லாம் பெரிய தூண்டிக்காரனுக்கு வந்து சாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பி போய் கருப்பு சாமிக்கு படைக்க ஆரம்பித்தாங்க. அடுத்து கருப்பு சாமிக்கும் படைச்சிட்டு இதே மாதிரி கோவில் வந்து வேப்பூரில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் எங்கள் ஊரில் கட்டுனாங்க. வேப்பூர்லேயும் அதே மாதிரி தான் இந்த தூண்டிக்காரன் இருக்கு இல்லையா, அவருக்கு வந்து ஒரு கம்பளி போடுவாங்க. அவர் போயிட்டு வந்து அவர் மேலே போத்தி விட்டாங்கன்னா ஒரு கம்பளியில் வந்து முள் எல்லாமே இருக்குமா, கிழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வேட்டைக்கு போயிட்டு வருவாராம். அதே மாதிரி ஒரு இடத்துல ஒருத்தவங்க செருப்பு செய்வாங்களாம், இன்னொரு இடத்துல ஒருத்தவங்க செருப்பு செய்வாங்களாம். ஆனால் அவங்க வந்து எந்த காலுக்கு செய்கிறாங்கன்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே தெரியாது. ஆனால் கரெக்டாக அமையுமா. அந்த செப்பலில் வந்துட்டு முள் எல்லாமே இருக்கும்னு சொல்லிட்டு வேட்டைக்கு போயிட்டு வருவாருன்னு சொல்லுவாங்க. அது வேப்பூர்கிட்ட அடரிக்கிட்ட அந்த கோவில் இருக்குது. அப்புறம் இதே மாதிரி அந்த தூண்டிக்காரனுக்கு படைச்ச மாதிரியே கருப்பு சாமிக்கும் பூசணிக்காய் எலுமிச்சம்பழம்லாம் வச்சு பூஜை பண்ணாங்க. அப்பயும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காலையிலேருந்து சாப்பிடாம தான் கோவிலுக்கு வந்தோம். விரதமாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இட்லியும் தேங்காய் சட்னியும் வச்சுட்டு தான் வந்தோம். இது கருப்பு சாமி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதே மாதிரி கோழிக்கும் பூ போட்டிருந்தாங்க. பெரிய கெடா சீக்கிரமாக செலுத்துருச்சு, சின்ன கெடாவும் ரெண்டு கெடாவும் சிலுக்கவே இல்லை. அது சிலுக்கிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே சமைக்கிறதுக்காக வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம்.
கோவில் போயிட்டு வந்து டிஃபன் சாப்பிட்றோம். இட்லியும் தேங்காய் சட்னியும். மணி 11. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைட்டாக தூறல் பட்டுக்கிட்டு இருக்கு. சாரெல்லாம் பெய்யுது மழை. இந்த பாருங்கள், இப்போ வீட்டுக்கு வந்து கிளம்பி போகலான்னு பார்க்குறதுக்குள்ளே மழை பெஞ்சிட்ருக்கு.
எங்கள் லைன்லலாம் ஆடு போகுது. இருமா, இந்த குட்டி வண்டுக்கு பிடிகிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். பால் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இரு இரு கொடுக்குறேன். ஏன் பசிக்குதா? சரி, இவருக்கு சாப்பாடு வச்சுட்டு நம்ம ஊருக்கு போய் கோயிலுக்கு போகலாம். பசி சக்க பசி. தூங்கிட்டு இருந்தவர் அது டப்பா சவுண்டு கேட்டாலே போதும், உடனே வேணும் வேணும் வேணும்ன்ட்டு கத்துறது. சாப்பிட்டு அது பாட்டு ஜம்முன்னு தூங்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க தான் எங்கள் அண்ணி, என் அண்ணனோட ஒய்ஃபு. சாரி காலையில் கட்டியிருந்தாங்களா, அதுக்கப்புறம் சாரி கட்டிட்டுலாம் போக முடியாதுன்ட்டு சுடிதார் மாற்றிக்கலான்ட்டு சுடிதார் மாற்றிட்டு நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்னை விட ஒரு 6 மாதம் சின்ன பொண்ணு தான். நான் பேர் விட்டு தான் கூப்பிடுவேன், நிவேதான்னு. எங்கள் அப்பாவும் நல்லா இருக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஓ, எனக்கு ரசிகர் வீட்லேயே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு லிப்ஸ்டிக் அழகாக இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டேன், என்ன லிப்ஸ்டிக்குன்னு கேட்டேன். மார்ஸில் வந்து 07 லிப்ஸ்டிக்கு செம்மையாக இருந்துச்சு. லைட் பிங்க்கு. பர்பிளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே 07 மார்ஸ் வரும். நாங்கள் பர்பிளில் தான் வாங்கினோம். நீங்களும் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஒன்று இல்லை 2 மணி இருக்கும் நாங்கள் கோவிலுக்கு போயிட்டோம். எல்லாமே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு வாங்கன்னு சொன்னாங்க. வீடு ரொம்ப கிட்ட தான், ஊருக்குள்ளேயே தான் இருக்குது. சும்மா ஒரு 2-3 நிமிஷம் ஆகும் வண்டியில் வந்தால் வர்றதுக்கு. அதுக்கப்புறமா இவருக்கு தான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணாங்க, படையல் போட்டாங்க. மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் வச்சு ஒரு முட்டை வச்சு சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டாங்க. இவருக்கு படைச்சி முடித்ததுக்கப்புறமா கருப்பு சாமிக்கு படைச்சாங்க. நாட்டுக்கோழி ஒன்று எல்லாருக்கும் பத்தாது இல்லையா, அதனால் பிராய்லர் சிக்கன் வாங்கி நிறையவே செஞ்சுருந்தாங்க. யாருக்கும் இல்லைன்னு இல்லாமல் நல்லா சூப்பராக நடந்துச்சு. அதுக்கப்புறம் இவருக்கும் படையல் போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தீபாரத்தனை காமிச்சு விபூதி குங்குமம் எல்லாமே வாங்கிக்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணாங்க. எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாப்பாடு எல்லாமே எப்பயுமே வாழையில போட்டு போடுவாங்க. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு ஒரு 10 10 பேருக்காக கையில் தட்டு கொடுத்துட்டு லைனில் நிற்க வச்சு தான் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு அதுவுமே கும்பலாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எல்லாருமே போய் கொஞ்சம் கொஞ்சமாக பேராக போயிட்டு தட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். நாங்களும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். நிறையவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு ரொம்பவே அதிகமாக வச்சுட்டாங்க, சாப்பிடவே முடியல.
அப்புறம் வந்து நான் மண்டே அன்றைக்கி தான் ஊருக்கு வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பூஜைக்கு வர முடியல, அவர் ஒரு ஃபங்க்ஷனில் மாட்டிக்கிட்டார், அதனால் அவர் வரல. அப்புறம் என் அண்ணன் வந்து நான் ஊருக்கு தான் போகிறேன் வா, உன்னை கார்லேயே விட்டுறேன்னு சொன்னானா, சரின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இவங்க தான் என் அண்ணன், பெரிய அண்ணன். என் 2 அண்ணன், எனக்கு இன்னொரு அண்ணன் இருக்கான், அவனை நான் அப்புறமா காமிக்கிறேன். வாடா போடான்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, அப்படி தான் நாங்கள் பேசி பழகிக்குவோம். அப்படியே பேசியாச்சு, வாடா போடானே பேசி பேசி பழகியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இனிமேட்டு எங்கள் வீட்டிலேருந்து வீடியோ பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.